தமிழ் சினிமால முன்னணி நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் சிம்பு கமலஹாசன் தயாரிப்புல தேசிங் ராஜா இயக்கத்துல நாற்பத்தி எட்டாவது படத்துல பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதற்கிடையில கமலஹாசன் நடிப்புல மணிரத்னம் இயக்கத்துல உருவாகி வரும் தக் லைஃப் படத்துல முக்கிய ரோல்லையும் நடிச்சிட்டு இருக்காரு நடிகர் சிம்பு. சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்த சிம்பு ஈஸ்வரன் படத்து மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்து மாநாடு என்ற நூறு கோடி வசூல் படத்துல நடிச்சு நல்ல வரவேற்பை பெற்றாரு. சிம்பு என்றாலே சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் சூழ்ந்து வருவது வழக்கம்தான். அப்படி பல விஷயங்கள்ல மாட்டிக்கொள்ளும் சிம்புவை அவரை பற்றிய ஒரு சம்பவத்தை பத்திரிகையாளர் கோடங்கி சமீபத்தில் தெரிவிச்சிருக்காரு. அதுல டி ஆர் ராஜேந்திரன் நடிகை கௌதமியை வைத்து ஒரு படத்தினை இயக்கி வந்திருக்காரு. அந்த படத்துல சிம்பு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காராம். அப்போது அந்த படத்தின் ஷூட்டிங்கும் போது சிம்பு நடிகை கௌதமியிடம் சேட்டை செஞ்சிருக்காராம். இதையறிந்த இயக்குனர் டி ராஜேந்தர் ஷூட்டிங்கில் சிம்புவை விரட்டி விரட்டி அடிச்சிருக்காராம். பின் அழுது கொண்டே சிம்பு வீட்டிற்கு செல்ல டி ராஜேந்தர் மனைவி உஷா என்ன என்று கேட்டிருக்காரு. சம்பவத்தை அறிந்த உஷா கடுமையாக கோவப்பட்டு பொதுவெளியில எப்படி என் மகனை அடிக்கலாம், நீங்கள் தானே நடிப்பதற்கு அழைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விரட்டி அவர் அடிச்சாங்களாம் உஷா. ஆனா இது முற்றிலும் பொய்யான தகவல்னு சொல்லி பலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே சிலம்பரசனை பாத்தீங்கன்னா டி ராஜேந்தர் ரொம்ப அழகாவே பார்த்திருப்பாராம். ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் சிம்பு ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்கும்போது இவர் எதுவுமே பண்ணாம அமைதியா அவனே பார்த்துட்டு இருந்தாராம். எல்லாருமே அவரையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து சிம்பு வந்து அமைதியாயிட்டாராம். ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா அழுகுற சீன்ல வந்து சிம்புக்கு கண்ணுல தண்ணியே வரலையாம். அப்ப பொதுவா வந்து தகப்பனும் தாயும் சரி ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு சும்மா அப்படி மிரட்டினா குழந்தைங்க அழுவது போல சிம்புவை மிரட்டிருக்காரு நம்ம டி ராஜேந்தர். அதை பார்த்துட்டு சிம்பு தேம்பி தேம்பி அழுதாராம். அந்த சீனை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா படத்துல வச்சு தேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டி விசில் அடிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு நம்ம டி ராஜேந்தர். இந்த மாதிரி தன்னோட மகனை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கின டி ராஜேந்தர் ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு மிக உதவியா இருந்து அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அவரோட போக்கிலே அவரை விட்டுட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரோட சின்ன மகனான குரலரசன் பாத்தீங்கன்னா மியூசிக் பண்ணுன்னு சொல்லி இருந்து அவரால் பெருசா சாதிக்க முடியல. ஆனா சிம்பு அப்படி கிடையாது. தன்னோட அப்பா படங்கள்ல நிறைய நடிச்ச சிம்பு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அவரோட சின்ன சின்ன படங்கள்ல வந்து குட்டி குட்டி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி வேற லெவல்ல மக்கள் மத்தியில் ரீச் ஆனாரு. அதுக்கப்புறம் காதல் அழிவதில்லை அப்படின்ற படத்து மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான சிம்பு அடுத்து நிறைய படங்கள் பண்ணாரு. அதெல்லாம் பெருசா ஓடல. அதுக்கப்புறம் மன்மதன் அப்படின்ற படத்தை வந்து பாத்தீங்கன்னா அவரே இயக்கி பெண்கள் சம்பந்தப்பட்ட படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. அந்த படத்துக்கு வந்து டி ராஜேந்தர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாலுமே மக்கள் மத்தியில் அது நிறையான வந்து எதிர்பார்ப்பை கொடுத்து வேற லெவலில் ஹிட்டும் கொடுத்தது. அதே பேட்டர்ன்ல வல்லவன் ஒரு படம் பண்ணாரு. அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. சரி ஓகே நம்மளோட மகனோட பேட்டர்ன் இதுதான் சொல்லி இந்த காலத்து பெண்களை எப்படிலாம் அட்ராக்ட் பண்றது, எப்படிலாம் லவ் பண்றது அப்படின்ற விஷயமா சிம்பு போயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் போட்டு சுத்தமாக வந்து படமே பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கம்பேக் கொடுக்குற மாதிரி மாநாட்டில் நூறு கோடி வசூலை கொடுத்து வேற லெவலில் ஹிட்டும் கொடுத்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைவசம் நிறைய படத்தை வச்சிருக்காரு சிம்பு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஃபேன்ஸ் வந்து எப்பவுமே வந்து அவருக்கு சப்போர்ட்டாகவே இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். எப்படி தல அஜித் வந்து படமே ஓடலனா கூட அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களோ அதே மாதிரி சிம்பு ஃபேனும் அவங்களுக்கு இருந்தாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.